நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைகுடம் தளும்பாது குறைகுடம் கூத்தாடும் அப்படின்ற பழமொழிக்கு ஏற்ப திமுக தொண்டர்கள் அப்படின்னு சொல்லிக்கிடக்கூடிய ஒரு சில பேர், திமுகவுடைய அடிவருடிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில பேர், திமுகவுடைய IT wing அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய ஒரு சில பேர் வந்து அவர்களுடைய தரப்பிலிருந்து விஜய் மீது ஒரு சில தரக்குறைவான விமர்சனங்களை முன் வச்சுட்டு வர்றாங்க. அதில் ஒன்று அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய்க்காக கூடின கூட்டம் தற்குறி கூட்டம். ரெண்டாவதா என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அவர்கள் எல்லாருமே வந்து கொள்கை இல்லாத கூட்டம். அப்புறமா அவரை வந்துட்டு வேரோட புடுங்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேசியிருக்கிறாரு. இன்னும் சில பேர் வந்து அவர் என்ன பெரிய புடுங்கியா அப்படின்ற மாதிரியான ரொம்பவே தரக்குறைவான வார்த்தைகளில் வந்துட்டு அவரை வந்து விமர்சிச்சுட்டு வர்றாங்க. ஸோ நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, இந்த விமர்சனங்களில் நமக்கு வந்துட்டு ஒரு சில கேள்விகள் வந்துட்டு வருது. ஸோ அந்த கேள்விகளை வந்துட்டு நான் மக்களாகிய உங்கள் முன்னாடி வைக்கிறேன். ஸோ அதில் வந்துட்டு எது சரி எது தவறு அப்படின்றத நீங்களே வந்துட்டு முடிவெடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி என்ன அப்படின்னா, விஜய் அவர்களுக்கு கூடுற கூட்டம் வந்து தற்கொலை கூட்டம் அப்படி நீங்கள் சொல்கிறதா இருந்தால், ஸோ சுதந்திரத்துக்கு பிறகான தமிழகத்தை வந்து பெரும்பாலும் அதிகபட்சமாக ஆட்சி கட்டலில் அமர்ந்து ஆட்சி அமைச்சது பார்த்தீங்க அப்படின்னா திராவிட கட்சிகள். ரெண்டு கட்சிகளுமே வந்து நீங்கள் தான் வந்து ஆட்சி பண்ணீங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு தற்கொலை கூட்டத்தை தான் வந்து உங்களுடைய ஆட்சி காலத்தின் சாதனையாக நீங்கள் வந்து சொல்லிக்க விரும்புகிறீங்களா? அப்படி தான் நாங்கள் வந்து எடுத்துக்கணுமா? ஸோ இதுதான் உங்கள் அரசோடைய சாதனையா? அப்போ உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் எல்லாருமே வந்து தற்குறிகளா? ஏன் அப்படின்னா அந்த கூட்டத்தில் இருந்தவங்க பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா தவெகவோட தொண்டர்கள் கிடையாது, விஜயுடைய ரசிகர்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து தமிழக மக்களும் கூட. ஸோ அவங்கள வந்து தற்கூரி அப்படின்னு சொல்லுகிறது உங்களுக்கு பெருமையா? இது வந்து நமக்கு எழும்புகிற ஒரு முதல் கேள்வி. ரெண்டாவது, கொள்கை இல்லாத கூட்டம். ஸோ விஜய் கட்சியில் இருக்கிறவங்க வந்துட்டு தவெக கட்சியினர் வந்து கொள்கை இல்லாத கூட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, திமுக கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் இடத்துலையோ இல்லை வந்துட்டு இரண்டாம் கட்ட தலைவர்களிடத்துலையோ போயிட்டு நீங்கள் உங்களுடைய கட்சியோட கொள்கைகள் என்ன அப்படின்னு சொல்லி உங்களால் கேள்வி கேட்க முடியுமா? இல்லை அவங்க வந்து அதற்கான சரியான பதிலை கொடுக்க முடியுமா? அப்படியே வந்து திமுக வந்து ஒரு கொள்கைவாத கட்சி அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டாலும் உங்களுடைய கொள்கையே பார்த்தீங்க அப்படின்னா ஆர்எஸ்எஸ் மற்றும் பிஜேபியே வந்து நேர் எதிராக முன்னிறுத்துறது தான் உங்களுடைய கொள்கையே. அப்படி இருக்கும்போது உங்களால் எப்படி உங்களோட கொள்கையே வந்து அடமானம் வச்சு பிஜேபி கூட முன்காலத்தில் வந்துட்டு கூட்டணி அமைக்க முடிஞ்சது? அப்போ உங்களுக்கு ஒரு பதவி வெறிக்காக உங்களுடைய கொள்கையை அடைமானம் வைக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் நமக்கு வந்துட்டு முன் வருது. வேரூன்றி நிற்கிற கட்சி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா திமுக தான். அது உங்களுக்கே தெரியும். அப்போ உங்க மீதே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? இப்ப வந்த ஒரு புது கட்சி மேல உங்களுக்கு இவ்வளோ பயம் இருக்குதா? இப்படின்ற ஒரு கேள்விகள் எல்லாமே எழும்புது. நீங்க வந்து பெரிய கொள்கைகள் உள்ள கட்சி, நிறைய சாதனைகள் செய்த கட்சி, ஆனா வந்துட்டு இதை ஏன் வேரோடு புடுங்கி எறியணும் அப்படின்ற உங்களுடைய அந்த ஒரு வன்மத்தை வந்து நீங்க வந்து கக்குறீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு எவ்வளவு பயம் இருக்குது. ஸோ மக்களுடைய அபிமானம் அவருக்கு அதிகமா இருக்குதா? அப்படின்ற கேள்வியும் நமக்கு வந்துட்டு முன் வருது. ஒரு சில பேர் வந்து ஒரு படி மேல போயி, அவர் என்ன பெரிய புடுங்கியா? அப்புறமா இன்னும் சில அ நம்மால சொல்ல முடியாத சில வார்த்தைகள்ல வந்து அவர வந்து விமர்சிக்கிறத நம்மால பார்க்க முடியுது. நான் அத வந்து இந்த ஸ்க்ரீன்லயே வந்து உங்களுக்கு போடுறேன். ஸோ பிளஸ் வந்துட்டு அது யார் வந்து சொல்றாங்க அப்படின்றது கூட உங்களுக்கு நல்லாவே தெரியும். திமுகவுடைய பேச்சாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில பேர் வந்து ஒரு சில நபர்கள் வந்து இந்தந்த மாதிரியான வார்த்தைகள வந்து அதுவும் ஒரு பொது மேடையில அத்தனை மக்களுக்கு மத்தியில வந்து பேச முடியிற ஒருத்தர தான் உங்களால வந்து அந்த மாதிரியான ஒரு கலாச்சாரத்த தான் வந்து உங்களுடைய ஆட்சியின் சாதனையாக நீங்க வந்து முன்னிறுத்துறீங்களா? இப்படி தரக்குறைவான விமர்சனங்களை வந்து அவர் மீது வைப்பதற்கு பதிலாக, அவர் பிரச்சார பயணத்தின் போது திமுக வாக்குறுதிகள் எல்லாத்தையுமே பாயிண்ட் அவுட் பண்ணி, இது எல்லாமே நீங்க நிறைவேத்தினீங்களா? நிறைவேத்தினீங்களா? இது என்ன ஆச்சு? முதல்வர் ஸ்டாலின் சார் அவர்களே இது எல்லாமே நீங்க வந்து பண்ணீங்களா? அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வாக்குறுதியும் வாசிச்சு கேள்வி கேட்டிருக்கிறாரு. ஸோ அதற்காக நீங்க வந்து திமுக தொண்டராக இருந்தாலும் சரி, இல்ல திமுகவுடைய ஐடி விங்கா இருந்தாலும் சரி, இல்ல திமுகவுடைய அடிவருடிகளாக இருந்தாலும் சரி, நீங்க அதற்கான பதில வந்து நீங்க சொல்லியிருக்கலாம். நீங்க சொல்லல. அப்படின்றது வந்து நமக்கு ஒரு பெரிய வினாவாக நம்ம முன்னாடி வந்து நிக்கிது. ஸோ இந்த கேள்விகள் எல்லாமே மக்களாகிய உங்கள் மனதிலையும் கண்டிப்பா எழுந்திருக்கும். அப்படி எழும்பல அப்படின்னாலுமே, இந்த வீடியோ பதிவை பார்த்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா உங்களுடைய மனசுல வந்து ஒரு மிகப்பெரிய வினா வந்து எழும்பி இருக்கும். ஸோ அதற்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சது, இல்ல இத மாதிரியான பல கேள்விகள் உங்களுக்கு வந்துட்டு இருக்கலாம். ஸோ அது என்னவோ அத வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு பதிவுல வந்து சந்திக்கிறேன். நன்றி.